ஆட்டோவே என்ன காரணம்? ஆட்டோவே என்ன காரணம்? கவியாக்கம் கலாநெஞ்சன் ஷாஜஹான். சந்து பொந்தில் புகுந்து பறக்கும், சந்து பொந்தில் புகுந்து பறக்கும் சிட்டுக்குருவி ஆட்டோ வண்டி. சந்து பொந்தில் புகுந்து பறக்கும் சிட்டுக்குருவி ஆட்டோ வண்டி. எந்த வேலையும் ஓடித்திருந்து உதவி புரியும் பயண வாகனம். எந்த வேலையும் ஓடித்திருந்து உதவி புரியும் பயண வாகனம். சிந்தை குளிர பாடல் ஒலிக்க சுற்றித் திரியும் இசையின் வாகனம். அழகு வானில் கண்ணை சிமிட்டும் இரவு உடுக்கல் போலே இந்த கொழும்பு வானம் களை கட்ட கண்ணை சிமிட்டும் சின்ன வாகனம். கொழும்பு வானம் களை கட்ட கண்ணை சிமிட்டும் சின்ன வாகனம். உலா போகும் நிலாவைப் போல எங்கு பார்ப்பினும் நிலா வாகனம். உலா போகும் நிலாவைப் போல எங்கு பார்ப்பினும் நிலா வாகனம். போட்டி போட்டு வீதியில் சென்று போக்குவரத்தை குழப்பும் ஊடகம். போட்டி போட்டு வீதியில் சென்று போக்குவரத்தை குழப்பும் ஊடகம். பாட்டு பாடி ஆட்டமாடி பாதையிலே குடை சாயும் போது, பாட்டு பாடி ஆட்டமாடி பாதையிலே குடை சாயும் போது, ஆட்டமாடி அடங்கி போன ஆடல் பெண்ணின் முதிர்வு தோரணம். ஆட்டமாடி அடங்கி போன ஆடல் பெண்ணின் முதிர்வு தோரணம். வேலை வாய்ப்பை தந்து நிற்கும் வண்ண வாகனம் அழகின் ஊர்வலம். வேலை வாய்ப்பை தந்து நிற்கும் வண்ண வாகனம் அழகின் ஊர்வலம். சாலையோரம் நடந்து செல்லும் சிங்காரப் பெண்ணை கண்டால், சாலையோரம் நடந்து செல்லும் சிங்காரப் பெண்ணை கண்டால், ஓலம் போட்டு விஷமம் பண்ணி சீண்டிப் பார்க்க என்ன காரணம்? ஓலம் போட்டு விஷமம் பண்ணி சீண்டிப் பார்க்க என்ன காரணம்?